வணக்கம். 37 செஸ்ட்டு டீப் நெக் ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறது டிப்ளமோ மார்க்கிங் மூலமாக கட் பண்ணி காட்டிகிட்டு இருந்தோம். அதில் பேக் போர்ஷன் பார்த்தீங்க. இப்போ அதனுடைய ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். மூன்றாவது பேஜில் வந்து அதனுடைய கையும் கிராஸ் பட்டியும் பார்ப்போம். தொடர்ச்சியாக பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே வந்து நீங்கள் இன்ச் டேப்பில் இந்த அளவை அப்படியே வந்து இன்ச் டேப் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா சேம் அது அப்படியே என்லார்ஜ் ஆகி வந்துடும். இதை தான் நம்ம ரெண்டையுமே டிப்ளமோ கோர்ஸில் வந்து ப்ராக்டிக்கல் ப்ளஸ் டிராஃப்ட் ரெண்டுமே வந்து நம்ம அதில் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ பேக் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்துருந்தோம். இதுக்கு பார்ட் 1ல் வந்து பேக் பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய ஃப்ரண்ட்டு பண்ணுறோம். இப்போ பேக்கை வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறோம். நெக்கினுடைய பாயிண்ட்டு இந்த பேக்கை வந்து அப்படியே நம்ம வந்து ஜெராக்ஸ் எடுத்துக்கிறோம். அக்ராச்சஸ்னுடைய இடம் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட் லூஸ்னுடைய இடம் இது வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். இந்த அக்ராச்சஸ்னுடைய இடம் இந்த பேக்கில் இங்கேருந்து 3 இன்ச்சு இருக்குது. இதை செக் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த இடத்துல நம்ம அந்த இடத்துல இருந்து இந்த 3 இன்ச்சுங்கிற அந்த நெக் பாயிண்ட்டை இங்கே எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த செஸ்ட்டுக்கு நேராக இந்த இடத்த எடுத்து வச்சுக்கணும். இப்போது இந்த ஃப்ரண்டினுடைய இடம் ஆம்கோல், இது பேக்கு. இந்த அக்ராஸ்லேருந்து கரெக்டாக வந்து 1/4 இன்ச்சு வந்து இங்கே தள்ளிக்கணும். இந்த 1/4 இன்ச்சு தள்ளின இடத்துலேருந்து இங்கேருந்து இந்த பேக்கினுடைய லைன் கீழே இருக்குது. இந்த பேக்கினுடைய லைன் வந்த இடத்துல இங்கேருந்து 1/2 இன்ச்சு, இங்கேருந்து 1/2 இன்ச்சு இங்கே தள்ளிக்கணும்.
இங்கேருந்து இந்த 1/4 இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து இந்த கிராஸாக இதுலேருந்து இந்த லைன் எடுத்துக்கணும். இப்போ பேக்கினுடைய இந்த அகலம் 3 இன்ச்சு, அதை இங்கேருந்து அந்த 3 இன்ச்சு வந்து இதிலேருந்து இங்கே எடுத்துக்கணும். 0 பாயிண்ட்லேருந்து 3 இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இப்போ இந்த அக்ராஸ் செஸ்ட்டில் வந்து 1/4 இன்ச்சு இங்கேருந்து 1/4 இன்ச்சு இங்கே தள்ளியிருக்கிறோம். ஸோ அந்த 1/4 இன்ச்சு இங்கே தள்ளி வர்ற மாதிரி இந்த நெக்கினுடைய பாயிண்ட்டு, இந்த நெக்கினுடைய அகலம் எவ்வளவு எடுக்கணுங்கிறத இதிலேருந்து எடுக்கணும். இங்கே 1/4 இன்ச்சு தள்ளின மாதிரி இதிலேருந்து 1/4 இன்ச்சு இங்கே தள்ளிட்டு நெக்கோட கிராஸ் எவ்வளவுங்கிறத இங்கேருந்து எடுக்கணும். இந்த நெக் லைனை வந்து இதிலேருந்து எடுக்கணும். இப்போ நெக்கினுடைய ஹைட்டு நம்ம இங்கேருந்து 1/2 இன்ச்சு வந்து தையலுக்கு வச்சுருப்போம், மேலே ஷோல்டரில் தையல் பிடிக்கிறதுக்கு. இப்போ இங்கேருந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து 6.5 இன்ச்சு ஃப்ரண்ட்டோட நெக் உயரம் அப்படின்னா 6.5 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இங்கேருந்து நெக்கினுடைய லைனை லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இந்த லைன் இதுக்கு நேரம் இப்படி வரும். இப்போ பேக் நெக் வரைஞ்ச மாதிரி ஃப்ரண்டினுடைய நெக்கு இங்கேருந்து ட்ரா பண்ணிக்கணும். இப்போ ஆம்கோலினுடைய லைன் வந்து இங்கேருந்து இதிலேருந்து ஆம்கோலினுடைய லைன் வரைஞ்சிக்கணும். கரெக்டாக இந்த லைனுக்கு வர்ற மாதிரியே வந்து இதிலேருந்து ஆம்கோலினுடைய லைனில் 1/2 இன்ச்சு மேலே தள்ளி இதிலேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளிக்கோங்க. இங்கேருந்து இந்த ஆம்கோல் லைனை 1/2 இன்ச்சு மேலே தள்ளி ஆம்கோல் லைனுக்கு வரைஞ்சிக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து பேக்கிலேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி இருக்கும். இதில் வந்து ஆம்கோலினுடைய லைனை இங்கேருந்து எடுத்துட்டோம். ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் மாதிரியே வந்து அந்த டீப் நெக்குக்கும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே மேலே இருந்து மிடில் ஜெஸ்டினுடைய டாட் பாயிண்ட், டாட் சென்டர் பாயிண்டினுடைய இடம், ஃப்ரண்டினுடைய உயரம், அந்த ரெண்டு எடுக்கணும். அப்போ இங்கேருந்து ரெடியில் வச்சுருக்குறோம். மிடில் ஜெஸ்ட் வந்து 38 டிவைடட் பை 4 9.5. இப்போ மேலேருந்து தையல் கழிச்சாச்சு. அங்கேருந்து 9.5 இன்ச்சில் இந்த டாட் பாயிண்ட், டாட் சென்டர் பாயிண்டுடைய இடம் 9.5.
ஃப்ரண்டினுடைய ஹைட்டு வந்து மிடில் செஸ்ட்டு டிவைடட் பை 3, 38. Middle chest 38 divided by 3, 12.75 1 point வரும். 12.75 1 பாயிண்ட் ப்ளஸ்ஸு கால் இஞ்சி 1 பாயிண்ட்டு ஸ்டிச்சிங்க்கு வைக்கணும். அந்த கால் இஞ்சி 1 பாயிண்ட் ஸ்டிச்சிங்க்கு கீழே. ஸோ இப்போ இந்த லைன் இங்கேருந்து இந்த டாட் சென்டர் பாயிண்டினுடைய லைன் இது. இந்த லைனை கொஞ்சம் ஃபுல்லாக வெளியில் வரைக்கும் போட்டுக்கிறோம். அதே மாதிரி ஃப்ரண்டினுடைய ஹைட் இது. இந்த லைனையும் வந்து ஃப்ரண்டோட ஹைட்டையும் போட்டுக்கிறோம். இங்கே வெளியில் தள்ளி போட்டுக்கிறோம். இப்போ இந்த பேக்கில் வந்து மிடில் ஜஸ்ட்டு 9.5 நமக்கு பேக்கில் இருக்கணும். ஆனால் இங்கே ஆஃப் இன்ச்சு கம்மியாக இருக்குது, 9 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ அந்த அரை இன்ச்சை முதல்ல இங்கேருந்து இந்த அரை இன்ச்சு அந்த பேக்கில் கம்மியான அரை இன்ச்சை இங்கே எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு இந்த நெக்கினுடைய பாயிண்ட்லேருந்து நெக் பாயிண்ட்லேருந்து இங்கே இந்த லைன் எடுத்துக்கிறோம். இப்போ ஊக்குப்பட்டினுடைய லைன் ஸ்டிச்சிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா வைக்கிறத இதுக்கு அடுத்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போது 9.5 தேவையான ஆஃப் இன்ச்சு இங்கே நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கம்மியான ஆஃப் இன்ச்சு இங்கே எடுத்துட்டோம். அப்போ 9.5 divided by 4, middle chest divided by 4, 9.5. இந்த 9.5 இங்கே எடுத்துட்டோம். இதிலிருந்து 9.5 ப்ளஸ்ஸு 3/4 இன்ச்சு நம்ம வந்து லூஸுக்கு வந்து 3/4 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இப்போ 9.5 கரெக்டான இடம் இங்கே எடுத்தாச்சு. இந்த பாயிண்ட்லேருந்து 9.5 இங்கே எடுத்தாச்சு. இப்போ 3/4 இன்ச்சு நமக்கு வந்து எக்ஸஸ் ஆகணும். அந்த 3/4 இன்ச்சுக்கு வந்து அரை இன்ச்சு இங்கே கிடச்சிருச்சு. ஸோ 1/4 இன்ச்சு மட்டும் இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணால் போதும். அப்போ இங்கேருந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணோன்னா ப்ளஸ்ஸு அந்த 3/4 இன்ச்சு லூஸ் வந்து நமக்கு இங்கே கிடச்சிரும். இப்போது அப்பர் ஜஸ்ட் வந்து 37, 9.25, 37 டிவைடட் பை 4 9.25 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு 10.25.
இது இந்த ஊக்குப்பட்டியினுடைய ஸ்டிச்சிங் லைனுக்கும் டாட்டுக்கும் சேர்த்து அப்போ 10.25 இன்ச்சு. இந்த 10.25 இன்ச்சு நமக்கு கரெக்டாக அந்த செஸ்ட் வர்ற இடத்துல வரணும். அப்போ 10.25 அப்படி வச்சிங்க அப்படின்னா 9.25 ப்ளஸ் டாட்டுக்கெல்லாம் சேர்த்து 1 இன்ச்சு சேர்த்து 10.25. ஸோ இப்போ அந்த 10.25 நமக்கு கரெக்டாக வந்து இந்த மார்க்கு இங்கிட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/4 இன்ச்சு இங்கே ஒதுக்குற இந்த இடம், அதை சேர்த்து 10.25 இந்த லைனில் வர்ற மாதிரி நம்ம இதில் மார்க் பண்ணிக்கணும். அப்போது 10.25 இந்த நெக்கினுடைய ப்ராடில் வந்து நமக்கு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸஸ் ஆகும். அப்போ 10.25க்கு வந்து நமக்கு ஆல்ரெடி வந்து 9.75 இங்கே இருக்கணும். ஸோ அப்போ 9.75 இந்த நெக்கினுடைய ப்ராடில் வந்து 1/2 இன்ச்சு எக்ஸஸ் ஆகும். ஏன்னா பேக்கில் மைனஸ் ஆன மாதிரி ஃப்ரண்ட்லேயும் மைனஸ் ஆகும். அப்போ 10.25க்கு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணால் 9.25 நமக்கு இந்த ஃப்ரண்ட்டில் டீப் நெக்குங்கிறதுனால நார்மல் ப்ளவுஸ்க்கு கரெக்டாக 1 இன்ச்சு வச்சுருவோம். இங்கே 9.25 வர்ற மாதிரி வைக்கிறோம். அந்த 9.25 எந்த இடம் வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து சைடை வந்து ஃபினிஷ் பண்ணிடுறோம். இப்போது பேக்கை அப்படியே வச்சுக்கலாம் இந்த மார்க்கில் இருந்து. அப்போ நம்ம டாட்டுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் 3/4 இன்ச்சுங்கிற டாட்டு வந்து அளவு சரியாக இருக்கும். இந்த ஆம்கோலுக்கு நேராக இதை கரெக்டாக வச்சுட்டு இந்த லைனை வந்து அதே ஷேப்பில் வந்து பேக் இருக்கிற ஷேப்பில் கரெக்டாக இங்கே எடுத்துடலாம். இப்போது மிடில் ஜஸ்டினுடைய லூஸும் கிடச்சிருச்சு. அந்த கிராஸும் வந்து சமன்படுத்திட்டோம். இந்த ஆஃப் இன்ச்சு இங்கே தள்ளி வைக்கும்போது இந்த நெக்கு டீப்பாக இருக்கிறது வந்து நார்மல் கட்டிங்லேயே வந்து நம்ம நெக்கு டீப்பாக இருக்கிறதுக்கும் கட் பண்ணும்போது அந்த ஆஃப் இன்ச்சு இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது வந்து இந்த சைடில் இருக்க கிராஸ் அதிகமாகாது, ஃப்ரண்ட்டில் இருக்க கிராஸும் அதிகமாகாது. நார்மலாக சிம்பிளாக எப்பவும் வந்து கட் பண்ணுற மாதிரியே சாதாரணமாக பேசிக் ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரியும் கட் பண்ணிக்கலாம். அப்போ டாட்னுடைய அகலம் இங்கேருந்து பட்டியிலேருந்து டாட்னுடைய அந்த சென்டர் பாயிண்டில் வந்து இதனுடைய அகலம் வந்து மிடில் ஜஸ்ட் டிவைடட் பை 10. அப்போ 38 டிவைடட் பை 10 அப்படிங்கும்போது 3.75 1 பாயிண்ட்டு. இப்போ 3.75 1 பாயிண்ட் இங்கேருந்து இந்த ரெடியிலேருந்து 3.75 1 பாயிண்ட்டு நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா அது கிடைக்கிற இடம் டாட்னுடைய சென்டர் பாயிண்ட் ஆயிரும். ஸோ நம்ம இங்கேருந்து இந்த ஆம்கோலினுடைய டாட்டு இங்கேருந்து ஆம்கோல் டாட் எடுக்கிறதுக்கு நேராக இங்கேருந்து 1.5 இன்ச்சு, அந்த டாட்னுடைய டிஸ்டன்ஸுக்கு வந்து 1.5 இன்ச்சு. இப்போ 3/4 இன்ச்சு டாட்டை வந்து ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிடலாம். இந்த பக்கத்துலேருந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, இந்த ஆம்கோல் லைன் வர்றதில் கரெக்டாக 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு டாட்னுடைய அகலம் அதை இந்த சைடு வச்சிடணும். அதே மாதிரி 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் வந்து இந்த சைடில் வச்சிடணும். இப்போ இந்த டாட்னுடைய லென்த்து நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்குது அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இதிலிருந்து இந்த டாட்னுடைய லென்த்து 5 இருக்குது. அதே 5 இன்ச்சு இந்த பக்கமும் வந்து கரெக்டாக அந்த டாட்னுடைய லென்த்து 5 இன்ச்சு இருக்கிற மாதிரி இங்கேருந்து எடுக்கணும். இந்த 5 இன்ச்சு ஹைட்டு வர்ற இடத்துல எடுத்துகிட்டு இந்த டாட் இங்கே ரெண்டும் சேம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி இதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோலினுடைய லைன் இதில் டச் பண்ணி விட்டுறணும். இப்போ டாட் பிடிக்கும்போது ரெண்டுமே கரெக்டாக வரும். இப்போ இந்த ஊக்குப்பட்டினுடைய டாட்டுக்கு வந்து இதனுடைய சென்ட்ரு அண்டர் பஸ்ட்டு இங்கே மேலே இருந்து 3.75 இருக்குது. அப்போ 1.75 1 பாயிண்ட்டு அந்த இடத்த எடுத்துக்கணும். இந்த அண்டர் பஸ்ட் லைன், இது அண்டர் பஸ்ட் லைனை வந்து இங்கேருந்து இந்த இடத்த எடுத்து வச்சுக்கணும். இப்போது இந்த டாட்னுடைய சென்ட்ரு பாயிண்ட்னுடைய இடம் எந்த இடம் அப்படிங்கிறத மட்டும் கரெக்டாக அப்படி வந்து எடுத்துக்கிட்டு இந்த டாட்னுடைய சென்ட்ரு வந்து நமக்கு மாறும். பட் அண்டர் பஸ்ட்டு செக் பண்ணுறதுக்காக இந்த இடத்த எடுத்துக்கணும். இப்போ இடுப்பு வந்து வெயிட்ஸ் வந்து 33 டிவைடட் பை 4 8.25 ப்ளஸ்ஸு 3/4, அப்போது 9 இன்ச்சு. அண்டர் பஸ்ட் வந்து 9 இன்ச்சு வரணும். இப்போ அண்டர் பஸ்டினுடைய அளவு நமக்கு 9 இன்ச்சு வேணும். இங்கேருந்து இதிலிருந்து இங்கே 7, அந்த 7 இங்கேருந்து இந்த லைன் வரை கரெக்டாக பார்த்தோம்னா 9 போக நமக்கு இங்கே 11.5 இன்ச்சு ரெடியில் இருக்குது. 9 போக மீதி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ நமக்கு டாட்னுடைய அளவு வந்து 2.75 இன்ச்சு 1 பாயிண்ட் கிடைக்கும். ஸோ 2.75 இன்ச்சு 1 பாயிண்ட் கிடைக்கும்போது நம்ம அந்த 1 பாயிண்ட்டுங்கிறது 3 இன்ச்சாக கூட டாட் வச்சுக்கலாம். அப்போது மேலேருந்து இங்கேருந்து டாட்டுக்கு வந்து 3 இன்ச்சுங்கிறத எடுத்து வச்சுக்கணும். இப்போ இங்கேருந்து மேலே ஃபஸ்ட் லைன்லேருந்து கூட அளந்துக்கலாம். நம்ம எதில் அளக்குறோமோ அதுபடி வந்து கரெக்டாக அளந்துக்கணும். மேலே இருந்து கீழே லைன் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். 13.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. இப்போ இந்த 13.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு கரெக்டாக அப்படியே வந்து இந்த லைன்லேயும் வந்து 13.5 இன்ச்சு 1 பாயிண்ட் வரணும். அந்த இடத்த கரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். இப்போ இந்த அண்டர் பஸ்டில் இருந்து இங்கேருந்து இந்த லைனை நீங்கள் இதிலிருந்து இந்த லைன் எடுத்துக்கணும். இப்போ இந்த இடம் கரெக்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதனுடைய ஹைட்டு என்ன இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ஹைட்டு வந்து இங்கேருந்து கரெக்டாக வந்து 3.75 1 பாயிண்ட், 4 இன்ச்சுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக இருக்குது. அப்போ இந்த டாட்டினுடைய அகலம் 3 இன்ச்சுங்கிறது இதிலிருந்து இந்த இடத்துலேருந்து அந்த 3 இன்ச்சு இடத்த அகலத்தை வந்து 3 இன்ச்சு இங்கேருந்து எடுத்துடணும். ஸோ உயரம் அதே மாதிரி இங்கேருந்து 4 இன்ச்சுக்கு அரை பாயிண்ட்டு கம்மியாக வர்ற மாதிரி அந்த இடத்து வரைக்கும் கரெக்டாக இந்த டாட்டை வரைஞ்சிக்கணும். இந்த ஹைட்டை கரெக்டாக இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து 3 இன்ச்சு அகலம், அதில் பாதி 1.5, இதில் டாட்டினுடைய சென்ட்ரு, இதுதான் டாட்டினுடைய சென்ட்ரு ஆயிரும். இப்போ இங்கேருந்து இந்த டாட்டினுடைய அகலம் எடுத்து இந்த லைனுக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு இதை அண்டர் பஸ்டில் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துடணும். இப்போது இந்த 4 இன்ச்சுக்கு 1 பாயிண்ட் எப்படி கம்மியாக இருந்ததோ, ஒரு அரை பாயிண்ட் கம்மியாக இருந்ததோ, அதே மாதிரி இந்த சென்டரினுடைய ஹைட்டும் கரெக்டாக அதே மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஷேப் இங்கேருந்து கரெக்டாக கொடுத்துடணும். அதே மாதிரி இந்த சைடும் அந்த ஷேப் அந்த ரவுண்டை வந்து அப்படியே இங்கே கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பை இதில் கொண்டு வந்து எடுத்துடலாம். இப்போ இந்த டாட் வந்து இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி இந்த கிராஸ் டாட் வந்து இந்த கிராஸ் இருக்கிற மாதிரியே லைட்டாக வந்து அந்த கிராஸ் ஷேப்லேயே வந்து அதையும் கொடுத்துடணும். இந்த டாட்டும் அந்த கிராஸ் ஷேப்லேயே கொடுத்துடணும். இப்போது ஒரு பேசிக்காக நார்மல் ப்ளவுஸ் கட் பண்ணுற மாதிரியும் இந்த டீப் நெக் ப்ளவுஸையும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
அப்போ அந்த வித்தியாசங்கள் அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்குமான வித்தியாசம் 1 இன்ச்சு இருக்கும்போது நார்மலாகவே கட் பண்ணிக்கலாம். அதுவே வந்து மாறுபட்ட உடலாக மாறும்போது நாம் மாற்றங்கள் என்னெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம நிறைய வீடியோஸும் போட்டிருக்கோம். சிம்பிளாக வந்து 10 இன்ச்சு நெக்கை கூட வந்து நம்ம பேசிக்காக கட் பண்ணக்கூடிய கட்டிங்லேயே கட் பண்ணலாம். அப்போ அந்த வழிமுறைகள் எல்லாம் வந்து தெளிவாக தெரிஞ்சிருந்தால் நாம் எப்படி வேணாலும் கையாளலாம். அப்போது அந்த பேசிக் முறையிலே இந்த ப்ளவுஸை நம்ம வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போது டீப் நெக் 2 அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஃபார்முலா சொல்லியிருப்போம். ஸோ அந்த ஃபார்முலா தெரிந்திருந்தால் மட்டுமே அந்த நார்மல் ப்ளவுஸ்லேயே அதை கொண்டு வந்துடலாம். ஸோ அப்படி இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாமே தான் நம்ம வகுப்பில் சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ அது டிப்ளமோ முறைப்படியும் சரி, 2 month course practical முறைப்படியும் சரி, எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த டிப்ளமோ முறைப்படி நீங்கள் கற்றுக்கொள்ளும்போது உங்களுக்கு 2 விதமான வாய்ப்பு. நீங்கள் வேலை செய்வதற்கு மட்டும் கற்றுக்கொள்வதில்லை, அதை தாண்டி மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தையுமே நீங்கள் சேர்த்து கற்றுக்கிறீங்க. ஸோ இப்போ இந்த ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். இப்போது நம்ம நார்மலாக தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அப்போ டிப்ளமோ கோர்ஸ்னால் அது எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபட புரிய வைக்கணுங்கிறதுக்காண்டி தான் டிப்ளமோ முறைப்படியே வந்து உங்களுக்கு நாம் அந்த கட்டிங் எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இப்போது கிராஸ் பட்டியினுடைய அளவு என்னங்கிறத நம்ம இதில் அளந்து பார்த்துக்கலாம். இங்கே ரெண்டையும் கரெக்டாக வச்சு இந்த லைனில் வச்சிட்டோம்னா இதில் கிராஸ் பட்டியினுடைய அகலத்தை இதில் அளந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த நெக் இதில் ஷோல்டரில் ஜாயின் பண்ணுற மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஃப்ரண்ட்னுடைய ஹைட்டு இங்கே கிடச்சிரும். அப்போ இதனுடைய ஹைட்டை இந்த ஃப்ரண்டினுடைய உயரத்தை இங்கே அளவெடுத்துக்கணும். இது ரெண்டையும் அளந்து நம்ம வந்து கிராஸ் பட்டி கட் பண்ணிக்கலாம். இப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்த்தீங்க. இப்போ வந்து நம்ம பேக் நெக்கையும் கட் பண்ணிடலாம்.
இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே பார்த்துட்டோம். ஸோ பார்ட் 3யில் வந்து இதனுடைய கையும் இதனுடைய கிராஸ் பட்டியும் எப்படி கட் பண்ணுறதுங்கிறது வந்து பார்ட் 3யில் பார்ப்போம். இந்த டிப்ளமோ கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க முன்பதிவு பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வந்து வலியுறுத்தி சொல்லிகிட்ருக்குறோம். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி எல்லோருமே பயன்பெறுங்க. நன்றி நட்புகளை.